இந்த இடம் வரும்போதெல்லாம் எனக்கு சாமி என்பவருடைய ஞாபகம் வரும். ஒவ்வொரு முறையும் ஐந்தாம் கட்டளை வரும்பொழுது அவருடன் பார்த்து பேசிவிட்டு போவேன். அவருக்கு புற்றுநோய். இதுபோல பழைய இரும்புகளை தேவையில்லாதவற்றை வாங்கி இங்கே வைத்து இதுபோல எதிரிலும் அவர் வைத்து இருந்தார். வரிசையாக சமாதி இருக்கும், 4 சமாதி இருக்கும். அது எல்லாம் அவருடைய உடன் பிறந்தவர்கள். அவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். கடைசியாக கடந்த முறை வந்த பொழுது அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி வந்தது. ஒரு மரத்தடி வாசலிலே எப்பொழுதுமே ஒரு சேர் போட்டு உக்காந்துருப்பார், பிளாஸ்டிக் சேர். இது வந்ததற்கான ஒரு ஞாபகம்தான். அவரை நன்றாக தெரியும். அவர் அந்த ஐயாவு வழி நாராயணன், அது நெற்றியிலே ஒரு நாமத்தை வைத்திருப்பார். காலில் காலணி இருக்காது, செருப்பு இருக்காது, நடந்தே செல்வார். ஒரு காவி வேஷ்டி அணிந்திருப்பார். இது போல பலர் இங்கே இருக்கிறார்கள். நாராயண குரு அல்லது நாராயணன் என்று தெரியவில்லை. அது வந்ததற்கான பதிவு தான் இது.